தல தோனிக்காக C S K பிளேயிங் eleven மாற்றம், கொண்டாடி வரும் ரசிகர்கள். எந்த இடத்தில் களமிறங்குகிறார் தல dhoni? உச்சக்கட்ட எதிர்பார்ப்பில் ஐபிஎல் போட்டி. அதாவது ipl ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடர் இந்த வாரம் சனிக்கிழமை தொடங்குகிறது. முதல் போட்டியில் கொல்கத்தா மற்றும் பெங்களூர் அணிகள் மோத உள்ளனர். அதனைத் தொடர்ந்து அனைவரும் அதிகம் எதிர்பார்க்கும் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகளுக்கு இடையேயான போட்டி சென்னை சிதம்பரம் மைதானத்தில் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறுகிறது. இரு அணிகளும் வெற்றியுடன் இந்த தொடரை தொடங்க ஆவலுடன் காத்து கொண்டுள்ளனர். கடந்த ஆண்டு dhoni தனது கேப்டன்சி பொறுப்பை ருத்ராஜ் கெய்வாக்கிடம் கொடுத்தார். இந்த வருடமும் அதே மாதிரி ருத்ராஜ் கெய்வாக் தலைமையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி களமிறங்க வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் கடந்த சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் முக்கிய வீரர்கள் காயம் காரணமாக விளையாடாததால் பெரும் இழப்பாக இருந்தது. இந்த முறை அனைத்து வீரர்களும் விளையாட உள்ளனர். சென்னை அணியின் தொடக்க வீரர்களாக ருத்ராஜ் கெய்வாக் மற்றும் டெவான் கான்வே களமிறங்குவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெற்றி பெறுவதற்கு இந்த தொடக்க ஜோடியும் ஒரு முக்கிய காரணம் என்று சொல்லப்படுகிறது. டெவான் கான்வே விளையாடினால் ரச்சின் ரவீந்திராவுக்கு பிளேயிங் லெவனில் வாய்ப்பு கிடைக்காமல் போகலாம். மூன்றாவது இடத்தில் ராகுல் திரிபாதி களமிறங்குவார். இந்த ஆண்டு ஏலத்தில் சென்னை அணி அவரை எடுத்தது. நான்காவது இடத்தில் ஆல்ரவுண்டர் சிவம் துபே களமிறங்க உள்ளார். அதன் பிறகு விஜய் சங்கர் அல்லது தீபக் கூடா களமிறங்க அதிக வாய்ப்புகள் உள்ளது. அதனைத் தொடர்ந்துதான் சாம்கரன் களமிறங்குவார். நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு சென்னை அணிக்கு மீண்டும் திரும்பியுள்ள சாம்கரன் மீது அதிக எதிர்பார்ப்பு உள்ளது. அவரைத் தொடர்ந்து பினிஷிங் ரோலில் சடேஜா களமிறங்குவார். கடந்த இரண்டு சீசன்களாக கடைசி ஓவரில் மட்டுமே களமிறங்கும் தல dhoni இந்த முறை விக்கெட்டுகளை பொறுத்து தனது இடத்தை மாற்றலாம் என்றும் கூறப்படுகிறது. அவரைத் தொடர்ந்து ரவிச்சந்திரன் அஸ்வின் மற்றும் நூர் அகமது அணியில் இடம்பெற உள்ளனர். வேகப்பந்து வீச்சாளர்களான மதிசா பதிரானா விளையாட உள்ளார். இம்பாக்ட் வீரராக கலீல் அகமது அல்லது அன்சுல் கம்போஜ் இடம்பெற அதிக வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் உத்தேச பிளேயிங் லெவன் தற்போது மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதில் ருத்ராஜ் கெய்வாக் முதலில் பேட்டிங் செய்வார். அவருடன் பார்ட்னராக டெவான் கான்வே களமிறங்குவார். அடுத்ததாக ராகுல் திரிபாதி, விஜய் சங்கர், சிவம் துபே, Sam Curran, Ravindra Jadeja, M S Dhoni, R Ashwin, Noor Ahmad, Matheesha Pathirana, Khaleel Ahmed உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர். அதிலும் முக்கியமாக தல dhoni அவர்களின் கடைசி ஐபிஎல் போட்டி என்பதால் அதிகபட்சமாக தல dhoni அவர்கள் ஐந்தாவது இடத்தில் களமிறங்குவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக பிசிசிஐ நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஏனென்றால் தல தோனியின் ஆட்டத்தை பார்ப்பதற்காகவே ரசிகர்கள் கிரிக்கெட் மைதானத்தில் குவிந்து வருகிறார்கள். ரசிகர்களின் எதிர்பார்ப்பும் அதுவாகவே இருந்து வருவதால் விக்கெட்டுகளை பொறுத்தவரை dhoni களமிறங்கினாலும் நடக்கின்ற அதிக போட்டிகளில் நான்காவது ஐந்தாவதாக தல dhoni அவர்கள் களமிறங்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே தற்போது csk பிளேயிங் லெவன் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது.
சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், தல தோனிக்காக CSK பிளேயிங் லெவன் மாற்றம், இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.